அன்பானவர்களே, முதலாவதாக ஒரு ஐயா கேட்டிருக்காங்க இன்பாக்ஸில். என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவர் எதையோ சொல்ல வராரு. எப்படி? ஆமாம், அவர் அதோட விட்டுட்டார். அதுக்கு மேலே அவர் எதுவும் சொல்லலை. அவர் எதையோ சொல்ல வரார், உண்மைதான். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது it's very simple, புரியுதுங்களா? என்ன மாதிரி ஜாலியாக இருங்கன்றதை தான் நான் சொல்ல வரேன், மற்றபடி எதுவும் கிடையாது. நான் பாத்தீங்களா, தப்பு தப்பாக ஆடுவேன், தப்பு தப்பாக பாடுவேன், புரியுதுங்களா உங்களுக்கு? தப்பு தப்பாக வாசிப்பேன். ஆமாம், ஒரு 90% பக்காவாக உண்மை பேசுவேன். ஒரு 10% எல்லாரும் அறிந்தவர்கள் இல்லை இல்லையா? நானும் எல்லாரும் போல் முட்டாள் தானே. நான் மட்டும் என்ன பெரிய அறிஞனா? பெரிய மாபெரும் சிந்தனையாளர்களை பற்றியெல்லாம் பேசுவேன். அது புத்தகத்தில் இருக்கு, பார்த்து படிக்கிறேன். எனக்கு சொந்த அறிவு இல்லை இல்லை. ஸோ இதுதான் அவர் எதையோ சொல்ல வரார் என்பது என்னென்னா, என்னை போல் ஜாலியாக இருங்க. நேற்று செத்து போச்சு, நாளைக்கு கிடையாது. இன்றைக்கி இந்த தினத்தை கொண்டாடுவோம். அடுத்தது வேற ஒருத்தர்.